பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக கிட்டத்தட்ட அற்புதமான பல Divya Desangal சோழ நாட்டை சேர்ந்ததை நம்ம பார்த்துட்டே வந்திருக்கோம். இன்னும் சொல்ல போனா பாதிக்கும் மேற்பட்ட Divya Desangalai சோழ நாட்டு Divya Desangalai நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த விதத்துல இன்றைய தினம் நம்ம தரிசிக்க இருக்கக்கூடியது 28வது Divya Desam, சோழ நாட்டு Divya Desam பட்டியல்ல. இந்த திருத்தலத்திற்கு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா காழி சீராம விண்ணகர் அப்படின்ட்டு பெயர். காழி சீராம விண்ணகர் அப்படின்னா எப்படின்னார், இந்த காழி சீர்ங்கிறத திருப்பி போட்டா இப்ப அந்த ஊரை நம்ம அப்படித்தான் கூப்பிட்டு இருக்கோம். எப்படி சொல்றோம்னா சீர்காழி அப்படிங்கிறது தானே இப்ப ஊரினுடைய பேரை நம்ம சொல்றோம். ஆனா காழி சீராம விண்ணகரம் அப்படின்னு தான் இந்த ஊருக்கு ஒரு காலத்துல திருநாமம் இருந்திருக்கு. அதனால தான் ஞானசம்பந்தருடைய சரித்திரங்களை எடுத்து பார்த்தா கூட காழி பிள்ளையார் அப்படிங்கிற வார்த்தைய நம்ம நிறைய பார்க்க முடியும். அப்படி காழி சீராம விண்ணகரம் என்று சொல்லக்கூடிய திவ்ய தேசத்தின் ஒரு பெருமையை தான் இன்றைய தினம் நாம் ஸ்மரிக்க இருக்கின்றோம். வழக்கம் போல திவ்ய தேசம்னா என்ன அப்படிங்கிறத நாம் ஒரு தரம் நினைவுபடுத்தி கொள்ளலாம். இறைவன் வீற்றிருக்கக்கூடிய தலங்கள் எல்லாமே மங்களமானது, எல்லாமே திவ்யமானது. இருந்த போதிலும் வைணவர்கள் 108 Divya Desangal என்று குறிப்பிட்ட தலங்களை சொல்கின்றார்கள். அது ஏன் அப்படின்னு பார்த்தா, எந்தெந்த கோவில் சென்று பெருமாளை தரிசித்து ஆழ்வார்கள் பாடி மங்களாசாசனம் செய்தார்களோ அந்த திருத்தலங்களை Divya Desam என்று பட்டியலிட்டு அந்த இறைவனுடைய பெருமையை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த விதத்துல இந்த காழி சீராம விண்ணகரத்தின் ஒரு பெருமை என்ன என்பதையெல்லாம் இன்றைய தினம் நம்ம காண இருக்கின்றோம். எப்படி ஸ்ரீரங்கம் அந்த ரங்கநாதர் உரைகின்ற இடம், அதாவது ஸ்ரீரங்கநாதர் பள்ளி கொள்ளும் இடம்ங்கிறது தான் திரு ஸ்ரீரங்கர் பள்ளி கொண்ட இடம்ங்கிறது திருச்சிரா பள்ளி அப்படின்னு இன்னைக்கு மருவிருக்கு. அது மாதிரி காழி சீராம விண்ணகரம்ங்கிறது தான் சீர்காழி அப்படின்ட்டு இன்னைக்கு மருவி நம்ம சொல்லின்னு இருக்கோம். அப்படிப்பட்ட இடத்துல இறைவனுக்கு என்ன நாமம், பெருமாளுக்கு திருநாமம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தா தடாளன் என்று பெயர். தாழ் ஆளன் அப்படின்னு சொல்வது தாளாள பெருமான், தடாள பெருமான் என்று இவருக்கு திருநாமம் இருக்கின்றது. உலகளந்த பெருமாள் அப்படின்ட்டு பெயர் இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு. அதே போல திருவிக்கிரமனாக இருக்கக்கூடிய இந்த பெருமாள் கிழக்கு நோக்கிய நிலையில் திருமுகத்தோடு இருக்கின்றார். அது மட்டுமல்ல, தாயாருக்கு இங்க என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா லோகநாயகி அப்படிங்கிறது திருநாமமாக இருக்கின்றது. உற்சவ பெருமாளுக்கு இங்க திருநாமம் என்ன அப்படின்னா திருவிக்கிரமன் அப்படிங்கிறது. அதே போல தாயார், உற்சவ தாயாருக்கு இங்க என்ன பெயர்னு பார்த்தா மட்டவிழ் குழலி அப்படின்ட்டு பெயர். இந்த பெயர் யார் கொடுத்தார் தெரியுமா? ஆழ்வார் தாயாருக்கு தந்த அற்புதமான திருநாமம் தான் மட்டவிழ் குழலி அப்படிங்கிறது.
இந்த தமிழை கேட்கும் பொழுதே நம்ம காதில் தேன் வந்து பாய்கின்றது இல்லையா? இன்னும் சொல்ல போனா இந்த காழி ஸ்ரீராம விண்ணகரம் அப்படிங்கிறது சைவம் வைணவம் என்று சொல்லக்கூடிய இரண்டுக்கும் அழகான ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்துகின்றது அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான திருத்தலம் தான் இந்த காழி ஸ்ரீராம விண்ணகரம். அதே போல இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் இரண்டு தீர்த்தங்கள், சங்க தீர்த்தம்னு ஒண்ணு உண்டு, சக்கர தீர்த்தம் அப்படின்னு உண்டு. அதே போல இந்த கோவிலினுடைய விமானம் என்ன விமானம்னு பார்த்தா புஷ்கலாவர்த்த விமானம் அப்படின்னு பெயர். இறைவன் இங்கு பலருக்கு இன்றும் ஆச்சரியமான காட்சி கொடுத்து அனுகிரகம் செய்தபடி இருக்கின்றார். இந்த பெருமாள் எப்படி இங்க வந்தார் அப்படிங்கிற சரித்திரத்தை நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு சமயம் ரோமச முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தவம் செய்கின்றார். இந்த ரோமச முனிவர் எதற்காக தவம் செய்கின்றார் அப்படின்னு பார்த்தா, அவருக்கும் பிரம்மதேவருக்கும் நடுவுல ஒரு சின்ன விஷயம் நடக்கின்றது. பிரம்மதேவர் தன்னுடைய ஆயுளை நினைத்து அதீதமான ஒரு கர்வத்தோடு இருக்கின்றார். அப்படி கர்வத்தோடு பிரம்மதேவர் இருக்கலாமோ? நிச்சயம் இருக்கக்கூடாது. அவ்வளவு படைப்பு தொழிலை செய்யக்கூடிய பிரம்மா இப்படி கர்வத்தோடு இருந்தா தொழில் எப்படி சீராக நடக்கும்? யார் ஒருவருக்குமே கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் பொழுதுதான் வினயம் ஏற்படும். நம்ம உயரம் செல்ல செல்ல வினயத்தோடு இருக்கணும் என்றுதான் பெரியோர்கள் பலரும் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது படைக்கும் தெய்வமாக இருக்கும் பிரம்மதேவரே கர்வத்தோடு இருந்தால், அதிலும் எதை நினைச்சு, தன்னுடைய ஆயுளை நினைத்து ரொம்ப கர்வத்தோட ரோமச முனிவரை சற்று நீச்சமாக பேசுகின்றார். ரோமச முனிவருக்கு மனசுல ரொம்ப வேதனை ஏற்பட்டதாம். பிரம்மதேவர் இப்படி பண்ணலாமா? யார் வேணாலும் பண்ணலாம், சாமானிய மனிதர்களுக்குத்தானே இந்த கர்வம் இதெல்லாம் இருக்கணும். இவ்வளவு உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கக்கூடிய பிரம்மாவுக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்கக்கூடாதே, அவருக்கு நிகர் நான் என்பதை எப்படியாவது அவருக்கு புகட்ட வேண்டும்னு நினைச்சாராம். அந்த ஆயுளை பற்றி அவருக்கு இருக்கக்கூடிய கர்வமானதை அழிக்க வேண்டும் என்று ரோமச முனிவர் நினைக்கின்றார். அப்படிப்பட்ட ரோமச முனிவர் பெருமாள் யாரு? பிரம்மாவுக்கே அப்பா இல்லையா? அந்த பெருமாளை நோக்கி கடுமையான தவம் செய்கின்றாராம். அந்த தவத்தில் மகிழ்ந்த பெருமாள் அவர் முன்னாடி தோன்றினார். என்ன வரம் வேண்டும் என்று கேட்ட பொழுது இந்த மாதிரி பிரம்மதேவர் செய்ததை சொல்லி அதனால அதை நினைத்துதான் எனக்கு மனஸ் வருத்தம் அப்படின்னு கேட்டாராம். பெருமாள் உடனே சொல்றார், கவலை வேண்டாம், இனிமே உன்னுடைய உடலில் இருந்து, அதாவது சிரஸ் உடல் அப்படின்னு சொல்லி அந்த சிரசில் இருந்தோ உடலில் இருந்தோ ஒரே ஒரு ரோமத்தை நீ கிள்ளி போட்டேனா பிரம்மாவினுடைய ஆயுள் குறைந்து கொண்டே வரும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ ரோமச முனிவருடைய ஒரு ரோமம் அதற்கு அவருடைய ஒரு ஆயுள் அப்படிங்கிறது கணக்கானது. பார்த்தார் ரோமச முனிவருக்கு மனசுல ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. ஏன் அப்படின்னா பிரம்மாவினுடைய உயிர், அதாவது பிரம்மாவினுடைய ஆயுள் என்று சொல்லக்கூடியது இவருடைய ரோமம் கேசத்தை பொறுத்து இனி இருக்கின்றது. ரொம்ப கர்வத்தோடு பிரம்மா இருந்தார்னா ஒரே ஒரு முடியை கிள்ளி போட்டுட்டா போரும், அவருக்கு ஒரு ஆயுளே அங்கு செல்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது பிரம்மதேவர் இனி கர்வத்தோடு நடந்து கொள்ள மாட்டார் அப்படின்ட்டு ரோமச முனிவருக்கு சந்தோஷம். மேலும் என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்க அப்ப ரோமச முனிவர் சொல்கின்றாராம், ஒரு சமயம் ஓங்கி உலகளந்த உத்தமனாக நீங்கள் வந்து ஆச்சரியமா மகாபலிக்கு அனுகிரகம் செய்தீர்கள் இல்லையா? சின்ன பையனா வாமனமூர்த்தியாக பிரம்மச்சாரியாக வந்து அதன் பிறகு நல்ல மாவலிக்கு 3 அடி மண் கேட்டு அதன்படி உலகளக்கும் வண்ணம் நின்று உங்களுடைய பாதங்களினால் அந்த உலகத்தை அளந்தீரே, அப்படிப்பட்ட அந்த தாள் ஆளன் என்று சொல்லக்கூடிய கோலத்தில் அடியனுக்கு காட்சி தந்து அருள வேண்டும் அப்படின்னு ரோமச முனிவர் கேட்டாராம். பெருமாள் அடுத்த கணமே மகாபலிக்கு எப்படி காட்சி கொடுத்தாரோ அதே போல ரோமச முனிவருக்கும் அளவில்லாத ஆனந்தம் தரக்கூடிய உலகளந்த உத்தமனாக அந்த காட்சியை தருகின்றாராம். இன்னும் சொல்ல போனா ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னு கோதை சொல்வது இந்த பெருமாளுக்கு ரொம்பவே பொருந்தும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி பெருமாள் இந்த இடத்துல ஆனந்தமா அவருக்கு காட்சி கொடுக்க ரோமச முனிவரும் இந்த இடத்துல எப்பொழுதும் இருந்து பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டமையின்படி இந்த இடத்துல இன்னைக்கும் தாழ் ஆளன் தடாளனாக உலகளந்த பெருமாளாக திருவிக்கிரமனாக நல்ல பெரிய மூர்த்தியாக காட்சி தருகின்றார் காழி சீராம விண்ணகரம் என்று சொல்லக்கூடிய இந்த திருத்தலத்துல. இன்னும் சொல்ல போனா இப்ப ரோமசர் பிரம்மதேவர்கிட்ட போய் சொல்றாராம், என்னுடைய ஒரு ரோமம் உன்னுடைய ஒரு ஆயுள், இப்போ என்னுடைய ரோமமும் உன்னுடைய ஆயுளும் சரியாகிவிட்டது, அதனால் இனி கர்வத்தோடு இருக்கக்கூடாது என்று சொல்ல பிரம்மாவுக்கும் தன்னுடைய அந்த ஆணவமும் கர்வமும் குறைந்தது. முனிவர்கள் எப்பொழுதுமே அவர்களுக்கு ஏதாவது வேண்டும் அப்படின்னு நினைக்கவே மாட்டார்கள். அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் பொது நலம் என்பது அதிகமாகவே இருந்தது. மக்களாகட்டும் ஜீவராசிகளாகட்டும் அவர்களுடைய நன்மைக்கு எந்த விதமான பங்கமும் வரக்கூடாது என்றதின்படியாகத்தான் அவர்கள் வாங்கக்கூடிய வரங்களும் அவர்கள் செய்த தவங்களும் இருக்கின்றது அப்படின்னே சொல்லலாம். அந்த விதத்துல தாளாள பெருமாள் தடாள பெருமாளாக இங்கு பல நாட்கள் இருந்துருக்கார். ஆனா அந்த பக்கத்துல காவிரி பிரவாகமாக ஓடுகின்றதுன்னு எல்லாருக்குமே தெரியும். கொள்ளிட ஒரு பக்கம், காவிரி ஒரு பக்கம்னு அவ்வளவு பிரவாகம், சமுத்திரமும் கிட்டையே தான் இருந்துருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய வெள்ளம் ஏற்பட்டு எல்லாமே கொஞ்சம் அந்த இடத்துல அப்படி இப்படி ஆனதாம். அந்த மாதிரி சமயத்துல இந்த கோவில் பெருமாள் உற்சவமூர்த்தியாக இருக்கக்கூடிய பெருமாளை வெள்ளம் வந்த பொழுது ஒரு அம்மா கையில வந்து அந்த பெருமாள் சேர்ந்தாராம். அந்த அம்மா என்ன பண்ணினா தெரியுமா? இந்த தடாள பெருமாளை ஒரு தவிட்டு பானைக்குள்ள போட்டு வச்சாளாம். தவிட்டு பானைக்குள்ள போட்டு வச்சு ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுவா, தன்னால என்ன முடியுமோ அந்த ஒரு ஆராதனையை அவ செய்து வருகின்றாள். அவளுக்கு இன்னதுதான் வழிமுறை அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. அந்த பானையை தரப்பா தினம் 3 வேளை அந்த பானையை திறக்கிறது, அந்த பெருமாளுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கறது, அதுதான் அவளுக்கு தெரிஞ்ச பூஜை. இப்படி அந்த வயதான அம்மையார் பல காலம் செய்து வருகின்றார். இப்போ இந்த தடாள பெருமாள் அதுக்கப்புறம் எப்படி வெளியே வருகின்றார் என்பது ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம். எப்ப வெளியில வரார், யாருக்காக வெளியில வரார் அப்படிங்கிறது தான் இந்த கோவில் ஏன் Divya Desam அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணமாகவும் இருக்கின்றது. முன்பே சொன்னேன், Divya Desam என்பது ஆழ்வார்கள் பாடி மங்களாசாசனம் செய்யக்கூடியது. அப்படி எந்த ஆழ்வார் இங்க பாடினார் அப்படின்னா 10 பாடல்கள் திருமங்கை ஆழ்வார் பாடி மங்களாசாசனம் செய்கின்றார். திருமங்கை ஆழ்வாருக்காக தவிட்டு பானையில் இருந்து வெளியில வந்தாராம். சரி, இன்னொரு விஷயமும் நம்ம பார்த்தோம். எது? சைவம் வைணவம் இரண்டுக்கும் ஒரு சம்பந்தம் இந்த திருத்தலத்துல உண்டு அப்படின்னு. முதல் சம்பந்தம் என்ன அப்படின்னா, இங்க திருமங்கை மன்னன் பாடுகின்றார் அப்படிங்கிறது தெரியும். அதே போல ஞான சம்பந்தர் பெருமானுடைய அவதார ஸ்தலமாக இருக்கின்றது. இப்போ திருஞான சம்பந்தரும் எப்பேற்பட்டவர்னு தெரியும். திருமங்கை ஆழ்வாருடைய புலமையை பற்றி சொல்லவே வேண்டாம். இந்த இடத்துல திருமங்கை ஆழ்வாருக்கு ஒரு விருது கிடைக்கின்றதாம். என்ன விருது அப்படின்னு பார்த்தா நால் கவி விருது அப்படின்ட்டு பெயர். 4 கவி அப்படின்னா ஆசு கவி அந்த மாதிரி சொல்றது உண்டு, விஸ்தார கவி அப்படின்னு சொல்றது உண்டு. அந்த நான்கும் சேர்ந்தது இந்த திருமங்கை ஆழ்வாரிடத்தில் உண்டு, அந்த கவித்துவமானது உண்டு என்பதை திருஞான சம்பந்தர் உணர்ந்து அவருக்கு 4 கவி அப்படின்னு சொல்லக்கூடிய விருது கிடைப்பதற்கு இந்த ஒரு திருத்தலமே என்றே சொல்லலாம். திருமங்கை ஆழ்வாரினுடைய விருந்து அப்படின்னே சொல்லலாம். அவர் ஒரு சமயம் திருஞான சம்பந்தரை சந்திக்கின்றாராம். கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்று சொல்வது போல இந்த இருவரும் சந்திப்பது தமிழின் மேன்மை இல்லையா, தமிழுக்கு மேன்மை இல்லையா? அப்படி ஞானசம்பந்தர் பெருமானுக்கும் இவருக்கும் நடுவுல அழகா ஒரு போட்டி அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஏற்படும் பொழுது ஞானசம்பந்தர் பெருமான் இவரை பாட சொல்றார். இவர் பாடலாம்னு நினைக்கும் பொழுது மூர்த்தி இல்லாம எப்படி பாடுவீர்கள் என்று கேட்க, மூர்த்தி இங்கே தான் இருக்கின்றார் என்று அதே சமயத்துல அந்த அம்மையாரனுடைய கனவுல பெருமாள் தோன்றி திருமங்கை மன்னனிடத்தில் இதை அளிப்பாயாக, என்னை கொண்டு அளிப்பாயாக என்று சொல்ல, திருமங்கை மன்னனோடு கூட வந்தவர்கள்ட்ட அந்த அம்மையார் பெருமாளை கொண்டு வந்து சேர்த்தார்களாம். அப்போ திருமங்கை மன்னன் அந்த பெருமாள் தவிட்டுப்பான பெருமாள்னு பேரா, அதனாலே அவருக்கு தவிட்டுப்பான தட்டாளன் அப்படின்ட்டு ஒரு பெயர் உண்டு. அந்த தாட்டாள பெருமாளை அழகாக வைத்து அற்புதமாக பாடுகின்றார் ஒரு பாசுரம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா இதுல அழகா எண்ணிக்கையை பார்க்கலாம். 1 2 3 4 5ன்னு எண்ணிக்கையை வச்சு ரொம்ப அழகான ஒரு பாசுரத்தை, அதாவது மகாபலி சக்கரவர்த்தியினிடத்துல உலகளந்த பெருமாளாக இவர் வந்து நின்ற அந்த விந்தையை அழகாக பாடுகின்றாராம் ஞானசம்பந்தரின் முன்பே இங்கு திருமங்கை ஆழ்வார். இந்த பாசுரம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா, ஒரு குரலாய் ஒரு குரலாய் இருநிலம் மூவடி மண் வேண்டி, ஒரு குரலாய் இரு நிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகையனாம் மாவலியை சிறையில் வைத்த தாட்டாளன் தாளனை வீர், தாட்டாளன் தாளனை வீர், தாட்டாளன் தாளனை வீர், தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும், அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவை ஆறும் இசைகள் ஏழும் தெருவில் மலிவிழா வளமும் சிறக்கும் காழி சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. ஏ ரொம்ப அழகாக ஆரம்பத்திலிருந்தே நம்ம பார்க்கலாம். எப்படி ஒரு குரலாய் ஒன்று, இரு நிலம் இரண்டு நிலம் அப்படின்னு சொல்வது போல ஒரு குரலாய் இரு நிலம் மூவடி மண் வேண்டி 3 அடி எனக்கு கொடு அப்படின்னு கேட்டு வருகின்றார். அப்படிப்பட்ட அந்த தாட்டாளனுடைய ஒரு தாளை அணைவீராக, அவரை சரணடைந்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவையாறும் இசைகள் ஏழும் என்று எல்லா விதமான செல்வமும் சீரும் சிறப்பும் உங்களுக்கு கிடைக்கும் என்று இந்த காழி சீராம விண்ணகரத்தில் இருக்கக்கூடிய தாட்டாள பெருமானை பற்றி அற்புதமாக பாடுகின்றார். இந்த பாடல்கள் பத்தையும் பாடி முடிச்சாரோ இல்லையோ, ஞானசம்பந்தர் பெருமானுக்கு அப்படி ஒரு வியப்பு ஏற்பட்டது. 4 கவி அப்படிங்கிற அந்த விருதும் சொல்லி நீங்களே ஜெயித்தீர்கள் என்றதோடு இல்லாது ஒரு வேலையும் அவருக்கு தருகின்றாராம். ஞானசம்பந்தர் பெருமானிடத்துல இருந்த ஒரு வேலானதையும் அவரிடத்தில் தருகின்றார். சரி, இது என்னடா அது, 2 பேர், இவர் ஆழ்வார் அவர் நாயன்மார், இவர்களுக்குள்ள போட்டி இருக்குமா என்ன அப்படின்னு யோசிக்கலாம். இது எப்படின்னா, அதற்கு தான் முதல்லயே சொன்னேன், கற்றாரே கற்றாரே காமுறுவர் என்று சொல்வது போல இது ஒரு போட்டி அப்படின்னு பார்க்கறத விட ஒருத்தருக்கொருத்தர் அவரவர் தமிழ் மீதிலும் அவரவர் கவித்துவத்தின் மீதிலும் வைத்த ஒரு அன்பு அப்படின்னே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஞானசம்பந்தர் பெருமானும் திருமங்கையாழ்வாரை பற்றி உயர்வாக பாடியிருக்கின்றார். அதே போல திருமங்கையாழ்வாரும் ஞானசம்பந்தரான காழிப்பிள்ளையை பற்றி உயர்வாக பாடியிருக்கின்றார். இப்படி ஒருவருக்கொருவர் ஏற்கனவே நல்ல ஒரு பிடிப்பு உண்டு. அப்போ 2 பேரும் சேரும் பொழுது அந்த இடத்துல இறைவனுக்கு மட்டுமா மகிழ்ச்சி, தமிழுக்கு மட்டுமா மகிழ்ச்சி, கேட்பவர் அத்தனை பேருடைய மனதிற்கும் எல்லையில்லாத ஒரு ஆனந்த பெருக்கை அவர்களுடைய தமிழும் பக்தியும் கவியும் நமக்கு அளிக்கின்றது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அந்த மாதிரி இந்த இடத்துல திருமங்கையாழ்வாருக்கு இப்படி ஒன்று நடந்தது, அவருக்கு வெற்றி கிடைத்தது என்பதற்காக இப்போ மற்ற பாசுரங்கள் எல்லாம் முடிக்கும் பொழுது கடைசியில பல ஸ்துதி மாதிரி இருக்கும். யார் யார் இந்தந்த பாசுரங்கள் பத்தையும் பாடுகின்றார்களோ அவர்களுக்கு இதெல்லாம் உண்டு அப்படின்னு சொல்வது உண்டு. அது போல ஒத்தத்தரும் முத்திரையாக சொல்வது உண்டு. பெரியாழ்வார் எல்லாருமே சொல்றது இந்த மாதிரி பெரியாழ்வார் பாடின, நான் பெரியாழ்வார் பாடினது அப்படின்னு சொல்வது போல, அடியேன் பாடியது போல அப்படின்னு அவரவர் முத்திரையை சொல்லும் பொழுது இந்த இடத்துல திருமங்கை மன்னன் தன்னுடைய 8 பெயர்களையும் சொல்கின்றாராம். 8 பெயர், 8 விருதுகள் எல்லாம் உண்டு அவருக்கு. அத்தனையையும் ஒரு பாட்டுல சொல்கின்றார். ஏன்னா அவருக்கு இந்த இடத்துல வெற்றி கிடைத்தது என்பதினால எல்லாவற்றையும் அழகாக சொல்லி இந்த பாசுரங்களை அழகாக பாடி முடிக்கின்றார். அதே மாதிரி இன்னொரு சமயம் நவாபினுடைய பெண்ணினிடத்துல இந்த தாட்டாள பெருமாள் இருந்துருக்கார். அவர் இருக்கும் பொழுது அவரை திரும்ப எப்படி எடுத்துன்னு வருது, இங்க எப்படி அழைத்து கொண்டு வருவது என்று பார்க்கும் பொழுது சிதம்பரம் படையாச்சி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் அந்த ஊர் அர்ச்சகர் கனவிலும் பெருமாள் தோன்றினாராம். தோன்றி தவிட்டு பானையில தான் இருக்கேன், அதனால என்னை வந்து நீங்கள் கூப்பிட வேண்டும், அந்த நவாபு பெண்ணுக்கிட்ட நான் இருந்துட்டு இருக்கேன், அதனால என்னை எப்படி வந்து நீ கூப்பிடணும் அப்படின்னு பார்த்தா, தாட்டாளாவா தாட்டாளாவா வெண்ணெய் உண்ட தாடாளாவா, தாட்டாளாவா தாட்டாளாவா தவிட்டு பானை தாட்டாளாவா அப்படின்னு கூப்பிடணும் என்று சொல்ல, அதே மாதிரி அந்த அரண்மனைக்கு பக்கத்துல போய் இவர்கள் கூப்பிட்டார்களாம். அந்த நவாபினுடைய பெண் அவரை வச்சு விளையாடின்னு இருக்கா. பெருமாள் அப்படியே பறந்து மதில் சுவர் தாண்டி இவர்கள் கைக்கு மீண்டும் வந்தார்கள் என்றும் சரித்திரம் நமக்கு சொல்கின்றது. இப்படி பலவிதமான பெருமைகளை கொண்ட தாடாள பெருமானுடைய தாழ் வணங்கி அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.